விஷயம். ஃபர்ஸ்ட் யார் இருக்கா அப்படின்னா அமெரிக்கா, ரெண்டாவது சீனா. அசிங்கமா இருக்கு, முதல் இடத்துக்கு போக முடியல, தான் SHORTCUT. அப்ப அமெரிக்கா, சீனா அப்படிங்கிறது மீன் மூணு, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நூத்தி மூணு சதவீதம் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா மீன் உற்பத்தியில வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். Welcome to SUBHIKSHAM ACADEMY. August மூணுக்கான current அஃபேர்ஸை ஷார்ட்கட்ஸாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கிராமங்களிலும் ஒரு மருத்துவ சேவை அப்படிங்கிறது என்னன்னா நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் ரொம்ப முக்கியமானது. ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி இது வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதனுடைய நோக்கம் என்னன்னா சிட்டியில இருக்கவங்க நல்ல மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல வசதியில பெறுதாங்க. அதே மாதிரி கிராமத்துல இருக்கவங்களுக்கும் என்ன செய்யணும், மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வசதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டத்தை வந்து என்ன செஞ்சிருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க. இந்த திட்டம் உருவான நாள்ல இருந்து ஒரு பதினேழு சேவைகள், ரொம்ப முக்கியமானது இதுதான். பதினேழு மருத்துவ சேவைகள் வந்து என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம் அப்படின்னு இருக்காங்க. இதுதான் முக்கியமான டேட்டா. இதுல இந்த பதினேழு மருத்துவ சேவைகள் ஒவ்வொரு முகாம்லையும் இருநூறு மருத்துவர்கள் வந்து இருப்பாங்க. ஸோ இதுல இந்த காப்பீடு திட்ட அட்டைகள் நீங்க எது பெறணும்னாலும் என்ன செஞ்சுக்கலாம், வாங்கி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ முகாம் வந்து காலையில ஒன்பது மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் நடக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதுல வேற ஒண்ணுமே முக்கியமான விஷயங்கள் இல்லை. அதுக்கு அடுத்து என்ன முக்கியமான விஷயம்னா வாட்ஸ்அப்பின் மூலமாக என்ன செய்றாங்க, இந்த லேப் டேட்டா எல்லாத்தையும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நெக்ஸ்ட் எண்ணும் எழுத்தும் திட்டம். கொரோனா காலத்துல ஏகப்பட்ட பேர் என்ன செய்ய முடியல, படிக்க முடியல, இடைநிற்றல் அதிகமானுச்சு. ஸோ படிப்பறிவே கம்மியான மாதிரி தெரிஞ்சது. உடனே எண்ணும் எழுத்தும் திட்டம்ங்கிறத தமிழ்நாடு அரசு கொண்டு வந்தாங்க. அதை நம்ம என்ஷூர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இந்த எண்ணும் எழுத்தும் திட்டம் அப்படிங்கிறது கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒண்ணுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் படிக்கக்கூடிய பள்ளிகளுக்கு இது ரொம்ப முக்கியமான திட்டம்ங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உள்ளூர் பொருட்களுக்கு ஆதரவு நமக்கு தெரியும். அமெரிக்கா இப்போ இருபத்தி ஐந்து சதவீதம் நமக்கு வரி போட்டிருக்காங்க. நீங்க அப்போ அமெரிக்கா பொருளை வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி சுதேசி இயக்கத்துக்கு அழைப்பு விட்டது மாதிரியே இப்பவும் அழைப்பு விட்டுருக்காங்க. நீங்க ஒரு ஃபோன் வாங்குனீங்கன்னா அது இந்தியா போனா இல்லை வெளிநாட்டுக்காரன் போனா அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணிட்டு வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ஸோ அது போக ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த ருத்ரரூபம் காட்டியன்னு சொல்லிட்டு சிவபெருமானை வச்சு எதை சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒரு கவர்மெண்ட் வரலாம். எதுக்குன்னா இந்த ஆபரேஷன் சித்தூர் இருக்கு இல்லையா, அதை தான் இதை வச்சு சொல்லியிருக்காரு அப்படின்னு நான் வச்சுக்கணும். ஸோ வேற என்ன இது முக்கியமான விஷயங்கள் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, வேற முக்கியமான விஷயங்கள் இல்லை. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை உலக அளவுல இந்தியா மூணாவது இடம், இந்தியாவோட நம்பர் ஒன் தமிழ்நாடு அப்படின்னு வச்சுக்கோங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபர்ஸ்ட் யார் இருக்கா அப்படின்னா அமெரிக்கா, ரெண்டாவது சீனா. அசிங்கமா இருக்குனே, முதல் இடத்துக்கு போக முடியலன்னா தான் SHORTCUT. அப்போ அமெரிக்கா, சீனா அப்படிங்கிறத நான் வச்சுக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு பேரும் நம்பர் ஒன்னா இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா தமிழ்நாடு அரசு யாரெல்லாம் உறுப்பு தானம் செய்றீங்களோ அவங்களுக்கு அரசு மரியாதையோடு நாங்கள் என்ன செய்வோம், புதைப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அதுல இருந்து என்ன செஞ்சிருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமா கூடிக்கிட்டே வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ இருக்கிறதே உறுப்பு தானம் ரொம்ப அதிகமா கொடுத்த காலேஜ் எது அப்படின்னா ராஜீவ்காந்தி மருத்துவமனை தான் என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் வச்சுக்கணும். ஸோ மூளைச்சாவு அடைஞ்சதுக்கப்புறம் அவங்க என்ன செய்யணும், பக்காவா பாதுகாத்து அந்த இதை பண்ணணும். அது போக இதுல வந்து அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ நிகழ்ச்சியில் மூளைச்சாவு அடைந்தவர்களை பராமரித்து கண்டறியும் குழுவாக தமிழகத்தைச் சேர்ந்த சென்னை மருத்துவக் கல்லூரி பேராசிரியர் டாக்டர் ராவ ராகவேந்திரா, ரைட்டா? ஸோ ராகவேந்திரா அப்படிங்கிறவர் தான் விருது வாங்கியிருக்காரு அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கோமதி கார்மேகம், ரைட்டா? ஸோ ராவு கார் மேகம் வருது, இதுதான் SHORTCUT. ராவு கார் மேகம், அப்போ ராகவேந்திரா கார் மேகம் ரெண்டு பேரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் இருக்கிறதுலே அதிகமான டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படிங்கிறது நடந்திருக்கு. எவ்வளவு? பதினெட்டு தொள்ளாயிரம். ரைட்டா? பதினெட்டு தொள்ளாயிரம், ஒன்று எட்டையும் கொடுங்க தொள்ளாயிரம் வந்துடும், ஞாபகம் வச்சுக்கணும். ரொம்ப முக்கியமான டேட்டா. ரைட்டா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஸ்பெயின். ஸோ ஸ்பெயின்கிட்டருந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா சி டூ நைன்டி ஃபைவ் அப்படிங்கிற ஒரு ரக வச்சு விமானம் இருக்குல்லையா, ராணுவ விமானம், அதை வாங்குறதுக்கு நம்ம ஒப்பந்தம் போட்டிருந்தோம். எப்போ போட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். மொத்தம் ஐம்பத்தாறு விமானம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ரைட்டா? ஸோ டூ நைன்டி ஃபைவ் இதில் பதினாறு விமானம் கொடுத்துருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய நாற்பது விமானங்கள் நாங்கள் உள்நாட்டிலே தயாரிச்சு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் முக்கியமான டேட்டா என்னன்னா இதனுடைய வெயிட் கேப்பபிலிட்டி என்ன அப்படின்னா அஞ்சுலேருந்து பத்து டன் வரைக்கும் இந்த இது வந்து கொண்டு போகும் அப்படிங்கிறது தான் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதுக்கப்புறம் மீன் உற்பத்தி, மீன் மூணு, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நூற்றி மூணு சதவீதம் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா மீன் உற்பத்தியில வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மீன் உற்பத்தியில நம்பர் ஒன் ஸ்டேட்டாக இருக்கக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா மேற்கு வங்காளம். ஸோ நீங்கள் நேற்று வாங்க, என்னைக்கு வாங்க, என்னைக்கு வந்தாலும் சரி மீன் வாங்க, நீங்கள் மேற்கு வங்காளம் வாங்க. அப்போ மேற்கு வங்காளம்னா மீன் வாங்க வாங்க, அதான் SHORTCUT. ஸோ இதோட current affairs over. So next அடுத்த நாளைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.